அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை செலுத்துகிறேன். என் குருவோட குரு 3000 வருடம் ஒளி தேகி இருக்கிறார். அவர் என் குருக்கு கலைகளை சொல்லிக் கொடுத்து அவரோட குருகுல கல்வி கற்று இந்த பயிற்சியை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். கவனிங்க, எல்லா சித்தரும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டை எழுதி வச்சு போயிட்டாங்க. அந்த அக அனுபவத்தை பெற்றவர்தான் அந்த பாட்டுக்குள்ள விளக்கத்தை சொல்ல முடியும். இதுவரையிலும் இந்த சிவவாக்கி எழுதிய பாட்டுக்கு யாரும் சரியாக எனக்கு தெரிஞ்சு இந்த தேதியை விளக்கம் சொல்லலை. கவனிங்க, சங்கு 2 தாரை 1 சன்னல் பின்னல் ஆகையால் மங்கி மாளுதே உலகில் மானிடர்கள் எத்தனை. சங்கிரண்டையும் தவிர்த்து தாரை ஊத வல்லீரேல் கொங்கை மங்கை பங்கெடு கூடி வாழல் ஆகுமே. 4 லைன். இந்த பாட்டோட விளக்கம் என்ன தெரியுங்களா? உண்மையான விளக்கம், சங்கு 2 தாரை 1. அவ்வளோ. நம்ம உடம்புல இறைவன் 2 விதமான சுவாசத்தை கொடுத்துருக்கார். ஒன்று நல்லா கவனிக்கணும், பயிற்சி பண்ணுறவங்களும் கற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் செஞ்சிட்டு இருக்கிறவங்களும் இதுவரை செஞ்ச தப்பு என்பதை நீங்களே உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு நிமிஷம் சொல்கிறத சிந்தனை பண்ணி பாருங்கள். தாயின் வயிற்றில் குழந்தை கர்ப்பப்பையில் உள்ளே இருக்கிறவர்களும் தொப்புள் கொடியிலிருந்து தலை வச்சு வரலும் உள் சுவாசம் தானாக ஓடிக்கொண்டு இருந்தது. அந்த மூச்சு நீளம் 16 அங்குலம் ஆச்சுங்களா. குழந்தை அதுக்கு தான் தாரைன்னு பேர், தாரை 1 சரிங்களா. இப்போ குழந்தை பிறந்து வெளியே வந்தாச்சு, தொப்புள் கொடி அறுத்து முடிச்சு போட்டாச்சு. அந்த தாரை அப்படிங்கிறத பாம்பு போகிற தாரை, யானை போகிற தாரை சொல்கிற பார்த்தீங்களா, அந்த 16 அங்குல மூச்சு. இப்போது அந்த அங்குல மூச்சை கட் பண்ணியாச்சு, அந்த தாரை நின்றுச்சு. இப்போது தொப்புள் கொடியிலிருந்து புருவ மத்திய வரலும் ஜன்னல் புனல், இப்படி புனல் பாம்பு மாதிரி சூரியகளை சந்திரகலையாக மூக்கொழியாக மூச்சு விட்டு கொண்டிருக்கிறோம். தொப்புள் கொடியிலிருந்து புருவ மத்திய வரலும் 12 அங்குல மூச்சு, சூரியகலை சந்திரகலை, அதான் சங்கு 2 ஆச்சுங்களா. இது ஜன்னல் புனலாக போயிட்டு வளைஞ்சு வளைஞ்சு இப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு போகுது. இந்த தாரை மாதிரி இல்லாமல் ரெண்டு பிணைஞ்சு பிணைஞ்சு ஒரு வலதுகால் கட்டவளு சுவாச நாடி தொப்புள் கொடிக்கு வந்து வளைஞ்சு வளைஞ்சு மூக்கு வலது துவாரம் வழியாக போகுது. இடதுகால் கட்டவள சுவாச நாடி தொப்புள் கொடிக்கு வந்து இதை பிணைஞ்சு மூக்கு இடது சுவாச வழியே போகுது. இதுதான் இந்த மூச்சு நீளம் 12 அங்குலம் ஆச்சுங்களா. அது சொல்கிறாரு, ஆகையால் ஒன்று ஜன்னல் பின்னல் ஆகையால் மங்கி மாளுவே உலகில் மானிடர்கள் எத்தனை. மங்கி மாளுவே அப்படின்னா உடம்பு நீங்கள் பிறக்கும் பொழுது ஜாதகத்தில் 85 வயசுன்னு உங்களோட ஆயுசு காலம் குறிச்சிடறாங்க. அன்னையிலேருந்து நீங்கள் ஒரு நாளைக்கு 26,000 மூச்சு வெளியே விட்டு உங்களோட உடம்பை டிஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது உடம்பு இழைச்சிருக்குன்னு அர்த்தம். அது வயசாக இழைஞ்சிருக்கும், செல்லும் சாகும்.
இது இல்லாமல் ஓடும் பொழுது, அழுகும் பொழுது, சிரிக்கும் பொழுது, கோவப்படும் பொழுது, உடல் வேகம் செய்யும் பொழுது, கடுமையான வேலை செய்யும் மூச்சு வெளியே போகுது. இதனால் ஒரு நாளைக்கு 7000 மூச்சு வெளியே போகுது. மினிமம் ஒவ்வொரு மனிதன் தன் நிர்ணயிக்கும் ஆயுள் காலத்திலிருந்து தினசரி 30,000 மூச்சுக்கள் மூக்கு வழியாக விட்டு வெளியே விட்டு கொண்டு நிம்மதியாக சந்தோஷமாக செத்து கொண்டிருக்கிறார்கள். ஆச்சுங்களா? இப்போ மங்கி மாளிகை உலகில் மாடுகள் எத்தனை? டென்ஷன் ஆக ஆக மூளையுடைய செல்கள் செத்து போகும். மூளையுடைய செல்கள் செத்து செத்து திருப்பி உற்பத்தி ஆகாது. ஆச்சுங்களா? ஆனால் கழுத்து கீழே இருக்க செல்லு பார்த்தீங்களா, அது செல் 50 வயசு வரலும் உற்பத்தி ஆகும், ரெஸ்ட் ஆகும், உற்பத்தி ஆகும், செத்து ஆகும். 50 வயசு 60 வயசு ஆக ஆக செல்கள் தினந்தோறும் செத்து கொண்டிருக்கும். அதனால் உடம்பு அப்படியே வத்தி போயிடும். கண்ணு சரியாக பார்வை குறைஞ்சி போயிடும், காது சரியாக கேட்காது, வாய் குளறும், ஞாபகம் மறதி வந்துடும், அப்படியே நட வந்து அப்படியே மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க, உடம்பு அப்படியே குன்று ஆரம்பிச்சிடும். ஆச்சுங்களா? அதான் மங்கி மாழுது, மங்கி போகுதுன்னு அர்த்தம், அப்படியே இழைச்சி போகிறதுன்னு அர்த்தம் உலகில். ஆச்சுங்களா? இந்த சங்கி இரண்டையும் தவிர்த்து அந்த சூரியகளையும் சந்திரகளையும் தானே மூச்சு வெளியே போய் உடம்பு இழைச்சிட்டு இருக்குது. அதை தவிர்த்து மூக்கில் வழியாக வெளியே மேலே மேலே சென்று சூரியகலை சந்திரகலையாக சென்று கொண்டிருக்கும் அந்த 12 மூச்சை தவிர்த்து விடுறதை நிப்பாட்டி தாரை யூத வல்லீரேல். தாரை யூத வல்லீர்னா எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த மூச்சை அப்படி மூச்சு இழுக்கிறாங்க. அந்த மூச்சல்ல இந்த 12 மூச்சை நிப்பாட்டி 16 அங்குலம் நடுநாடி வழியாக, அது சிவநாடின்னு பேர். நம்ம உடம்புல சிவநாடின்னு ஒன்று இருக்குது. அந்த நாடி தான், அந்த நாடி வழியாக, அந்த நாடி தான் 16 மூச்சுக்கு தான் நம்ம வள்ளலார் நடுநாடின்னு சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி அதுக்கு ஆதி நாடின்னு பேர், அதுக்கு பேர் நடுநாடின்னு பேர், அதுக்கு சிவநாடின்னு பேர். அந்த சிவநாடி வழியாக மூச்சை மேலே ஏத்த வல்லீரேல், தாரை யூத வல்லீரேல், கொங்கை மங்கை பங்கையோடு கூடி வாழல் ஆகுமே, இறைவனோட ஐக்கியமாயிடலாங்கிறார். கவனிங்க. அவ்வளோதாங்க, இதான் சமாதி. சமம் கூட்டலாதி சமாதி. இப்படி இந்த மூச்சை வெளி மூச்சை முழுமையாக நிப்பாட்டி உள் மூச்சை மேலே ஏற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா இறைவனோட கொங்கு மங்கையனோட கூடல் ஆகுமே, அவரோட சேர்ந்து இணைந்து வாழலாம், ஐக்கியமாயலாம்னு சொல்கிறாரு. நம்மளுடைய ஆதி பிரணவ வாசியோகத்தில் ஒரு மணி நேரத்தில் மூக்கு வழியாக வரும் வெளியே வரக்கூடிய சுவாசத்தை நிப்பாட்டி உள் சுவாசம் 16 அங்குல மூச்சை இயக்க செய்து சதாகாலம் மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வராமல் உள் மூச்சிலேயே 24 மணி நேரம் தானாக ஓடக்கூடிய ஒரு சூட்சும ரகசியத்தை இந்த உலகில் முதல் முறையாக இறைசக்தி மையத்தில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. எங்கும் இல்லை. அரை மணி நேரத்தில் நிலைக்கு வர முடியும். இந்த உலகத்தில் எங்கே எந்த குருமானாலும் முடியாதுங்க. என் குருவோட குரு 3000 வருடம் இருக்கிறார். அவர் என் குரு சொல்லிக் கொடுத்து அவர் அருளை பெற்று அந்த அருள் மூலியமாக உங்களுக்கு கற்றுத்தரப்படுகிறது. செய்ய நீங்கள் தான் ஆஃப் அன் ஹவரில் அந்த நிலைக்கு வந்துடலாம். அப்படி செய்ய ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அமிர்தம் வந்து உங்கள் தேகம் அழுகாமல் இருக்கும், செல்கள் சாகாமல் இருக்கும், முகத்தில் சுருக்கம் பார்க்க முடியாது. மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.